News 18 நேயர்களுக்கு MS Satish அன்பு வணக்கங்கள். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அந்த ரசனை அப்படிங்கிறது மாறிட்டே இருக்கும். ஒரு பெரிய ஸ்விஃப்ட் பார்க்கலாம். முன்னாடி இருந்த கலையாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், அப்போ பேசின மொழிநடையாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் பார்க்கலாம். நம்முடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த கல்ச்சர் வைஸ் எல்லாத்துலேயுமே ஒரு பேட்டர்னில் ஒரு சேஞ்ச் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி தான் தேர்தலும் வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு வந்து விரும்பிட்டு இருப்பாங்க மக்கள். அப்படி இப்போ அந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்து மிகப்பெரிய தேவையா இல்லையா, இளம் மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க, முதல் முறை வாக்காளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்ட இருந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. முதல் வாக்கு யாருக்கு அப்படின்ற நிகழ்ச்சியில வந்து முதல்ல நம்ம கூட வந்து இளம் வாக்காளர்கள், முதல் முறை வாக்காளர்கள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. சரி, இங்க எத்தனை பேர்கிட்ட வந்து அடையாள அட்டை இருக்கு? வாக்காளர் அடையாள அட்டை எத்தனை பேர்கிட்ட இருக்கு? கை நல்லா தூக்கலாமே. ஓகே, இல்லை அப்படின்றவங்க எத்தனை பேர்? ஓகே, கரெக்டாக 50-50 மாதிரி தான் இருக்கீங்க. இருக்குங்கிறவங்க வாக்காளர் அடையாள அட்டை வச்சு ஓட்டு போட்டுருக்கீங்க. இல்லைன்றவங்க என்ன பண்ண போறீங்க? சரி, நீங்கள் அப்ளை பண்ணி வரல அப்படின்னா அதனால என்ன பண்ணலாம்? இந்த முறை இந்த எலெக்ஷனுக்கு வந்து வாக்களிக்காம விட்டுறலாமா?
ஆதார் அட்டையை வச்சு ஓட்டு போடலாம்.
ஆதார் அட்டை வச்சு ஓட்டு போடலாம். வாக்காளர் அட்டை இல்லைன்னா வாக்களிக்க முடியுமா முடியாதா? முடியும். ஸோ வேற சில ஆவணங்களை வச்சு வாக்களிச்சிடலாம் இல்லையா? ஓகே, முதல் முதல்ல வந்து இந்த தேர்தல் அப்படிங்கிறத வந்து எங்க கேள்விப்பட்டீங்க, எப்போ கேள்விப்பட்டீங்க?
ஸ்கூல் டைம்ஸில் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது.
தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கேள்விப்பட்டிருக்கீங்க. என்ன ஞாபகம் இருக்கு?
எலெக்ஷன் வந்து அப்போது இருந்த பார்ட்டி வந்து வின் பண்ணாங்க. ஸோ நியூஸ் பேப்பரில் வந்தது, அப்போது தெரிஞ்சுக்கிட்டேன் எலெக்ஷன் பற்றி.
முதல் முறையாக வந்து 3வது ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது எலெக்ஷனில் அந்த நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, வெற்றியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே, வேற?
ஒரு 10th ஸ்டாண்டர்டில் இருக்கும். லைக் என்னோட ஹாலிடேஸ் அப்போது ஒரு பிரச்சாரம் மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ தான் தேர்தல்னா என்னன்னே தெரிஞ்சது.
ஓ, அந்த பிரச்சாரத்தை பார்த்து தேர்தல் வரப்போதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. வேற?
நான் ஸ்கூலில் 10th படிக்கும்போது புக்கில் பார்த்தேன். அப்போ வந்து ஆபிரகாம் லிங்கன் வந்து மக்களால் மக்களுக்காக மக்களை ஆட்சி செய்ய புரிய ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் சார்கிட்ட கேட்டேன், சார் இதுனா என்னது சார் அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் இது பேர் தான் தேர்தலே, இப்படி நம்ம வாக்களிக்கிறது வந்து நம்ம கடமை, மக்களால் நம்ம ஜனநாயக கடமை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தேர்தலை பற்றி அவேர்னஸ் தெரிஞ்சிச்சு.
10வதுல தெரிஞ்சுக்கிட்டீங்க.
10th.
இங்கே ஒருத்தங்க 3வதுல தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே, அடுத்து?
நான் 8வது படிக்கும் போது எங்கள் ஸ்கூல் தான் வந்து எலெக்ஷன் சென்டராக இருந்தது. ஸோ லீவ் விட்டாங்க, அதனால எனக்கு தெரிஞ்சுது.
என்னன்னு தெரிஞ்சுதா அப்போ?
எல்லாரும் வருவாங்க, ரேஷன் கடைக்கு வர மாதிரி வந்தாங்க, எனக்கு தெரியல.
ரேஷன் கடைக்கு வர மாதிரி கூட்டமாக வந்தாங்க. ஓகே, அடுத்து?
தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நியூஸில் அதோ இத்தனை தொகுதியில் இத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்காங்க, அப்போ தான் தெரியும் இந்த மாதிரி.
தேர்ட் ஸ்டாண்டர்டில் நியூஸ் பார்த்தீங்க, நியூஸில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. சூப்பர்.
எங்கள் வீட்டில் நான் வந்து சின்ன வயசாக இருக்கும் போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் ஓட் போடுறதுக்காக போனாங்க. அவங்க எங்கே போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் திரும்பி வரப்போ அவங்க கையில் அந்த மார்க் இருக்கிறப்போ, இது என்ன உங்களுக்கு மட்டும் மார்க் போட்டு விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அப்போ எங்கள் அப்பா சொன்னார், ஓட்டு போட்டால் அந்த மாதிரி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ரைட்டு. இப்போ வந்து தேர்தல் வந்துருச்சு அப்படிங்கிறத சில விஷயங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்து தேர்தல் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க?
ஊரெல்லாம் பார்த்தா பேனராக இருக்கும்.
பேனர் எல்லா இடத்துலையும் பேனர்,
எல்லா இடத்துலையும் பேனர் ஒட்டி வச்சிருப்பாங்க.
எங்கள் வீட்டு பக்கத்தில் எலெக்ஷன் வருதுன்னா அப்போ தான் அங்கே எல்லாமே பெயிண்ட் அடிப்பாங்க.
பழைய பெயிண்ட் எல்லாம் இது பண்ணிவிட்டு புதுசாக பெயிண்ட் அடிப்பாங்க. அது பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், சரி எலெக்ஷன் வருது.
செவுத்துல.
ஆமாம், அந்த பழைய கட்சியெல்லாம் எடுத்துட்டு ஒயிட் பெயிண்ட் அடிச்சிடுவாங்க.
செவுத்துல வந்து அவங்களுடைய ஒயிட் பெயிண்ட் அடிச்சு ரிசர்வ் பண்ணி வச்சிருவாங்க இந்த
யார் அடுத்து வராங்களோ அவங்களுக்கு போடுறதுக்கு.
ஓகே.
பணம் பறிமுதல் எல்லாம் நிறைய செய்வாங்க. ரைடு நிறைய நடக்கும், ஐடி ரைடு. அவ்வளோதான். அதுலேருந்து தெரிஞ்சிடும் தேர்தல் வரப்போகுதுன்னு.
இப்போ வந்து நியூஸ்லலாம் பார்த்தோம்னா மற்ற பிரச்சனையெல்லாம் பேசாமல் அந்த அரசியல் பிரச்சனை, அவங்க கட்சி என்னென்ன பண்ணாங்க அந்த மாதிரி பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். எலெக்ஷன் டைமில் வந்து அந்த மாதிரி பேசுவாங்க. மற்ற பிரச்சனையை வந்து பேசவே மாட்டாங்க. தெரியாது நம்மளுக்கு, தெரியாது, வராது.
இப்போ டைமில் வந்து ஃபுல்லாக கொடி இருக்கும். நம்ம அப்படியே போனால் நமக்கே வந்து ஒரு ரெட் கார்பெட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க.
கரெக்டாக அந்த எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கரெக்டாக எல்லா மக்களையும் வந்து சந்திப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து ஏதாவது கொடுப்பாங்க.
பிரச்சாரங்கள் எத்தனை பேர் வந்து இங்கே பிரச்சாரங்கள்லாம் பார்த்துருக்கீங்க? டிவியில் பார்த்துருக்கீங்க. எப்படி இருக்கும் பிரச்சாரங்கள்லாம்? எப்படி இருக்கும் அந்த பிரச்சார யுக்திகள்லாம் எப்படி கையாளுவாங்க, எப்படி இருக்கும்?
நிறைய இலவசங்கள் தரங்கன்ட்டு எல்லாருக்கும் அறிவிப்பாங்க. அப்புறம் நார்மல் மனுஷங்க மாதிரி எங்களோட சேர்ந்து இருப்பாங்க.
ஓ, அதாவது இந்த எலெக்ஷன் டைம்ல வரைக்கும் நார்மல் மனுஷங்களே கிடையாது அவங்க. அந்த டைம்ல தான் நார்மல் மனுஷங்களா பிஹேவ் பண்ணுவாங்க.
இதுவரையும் அவங்க பின்னாடி 4-5 கார் ஓடும். ஆனால் வந்து எலெக்ஷன் டைமில் பார்த்தா ஃபுல்லாக மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து நாங்கள் மக்களில் ஒருத்தர் அப்படின்னு காட்டணும் அப்படின்றதுக்காக, மக்களோட நாங்கள் மிங்கிள் ஆகுறோம் அப்படின்னு தெரியணுன்றதுக்காக.
நானும் உங்களை மாதிரி தான் தங்கச்சி, வாங்க நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் அந்த மாதிரி.
ஆமாம்.
ஜாதி அரசியல்ன்ற பேரில் இந்த விஷயங்கள்லாம் எங்களை பாதிக்குது, அதனால எங்களுக்கு வந்து ஜாதி வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் என்னென்ன?
Reservation system.
Reservation system, ஜாதியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டம் உங்களுக்கு பிடிக்கல, அதனால அதில் நடந்துட்டு இருக்க அரசியல் உங்களுக்கு பிடிக்கல. ஓகே, வேற?
Educational system.
Education system, எஜுகேஷன்ல கல்வியில வந்து ஜாதி அரசியல் இருக்கா?
ஆமாம், கட் ஆஃப் மார்க்ஸ். இப்போ கூட இன்ஜினியரிங் நம்ம சேர்ந்தா எஸ்சி பேஸ்ட் அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் மார்க்ஸ், BC based அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் மார்க்ஸ், MBC அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் மார்க்ஸ். எதுக்கு? எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தானே, எல்லாருமே படிக்க தான் வரும். அவங்களுக்கு எதுக்கு?
ஃபைன். ஸோ அதனால நீங்க எதிர்பார்க்கறது, மாணவர்கள் எதிர்பார்க்கறது வந்து படிப்புல திறமையின் அடிப்படையில் போயிடலாம், ரிசர்வேஷன் வேணாம். இட ஒதுக்கீட்டை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்? கை நல்லா தூக்கலாம். இடஒதுக்கீடு வேணும், ரிசர்வேஷன் வேணும்னு சொல்றவங்க. ஓகே, ரிசர்வேஷன் வேணாம் அப்படின்னு சொல்றவங்க, இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்றவங்க. சரி, ரிசர்வேஷன் வேணான்றவங்க ஏன் வேணாம்?
ஸோ என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து 190 கட் ஆஃப் எடுத்தான், இன்னொருத்தன் வந்து 160 150 கட் ஆஃப் எடுத்தான். ஸோ ரெண்டு பேரும் இப்போ ஒரே காலேஜ் தான் படிக்கிறாங்க. ஒருத்தன் வந்து டொனேஷன் எடுத்து படிக்கிறான், இன்னொருத்தன் வந்து கவுன்சிலிங் வழியாக வந்துட்டான். இந்த 150 எடுத்தவன் கவுன்சிலிங் வழியாக வந்தான். ஸோ இப்போ 190 எடுத்தவனுக்கு வந்து நான் 190 எடுத்தும் நான் டொனேஷன் கட்டி தான் அந்த காலேஜில் படிக்கிறேன், எனக்கு வந்து கவுன்சிலிங் வழியாக எனக்கு கிடைக்கல, அந்த ஒரு கஷ்டம் இருக்கும். வீட்டு 190 எடுத்தவன் வீடு இன்னும் பெருசாக பணக்காரனாக இருக்க மாட்டான், அவனும் மிடில் கிளாஸாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால் அது அவங்களுக்கு ஒரு
அழகான ஒரு ஒப்பீடு கொடுத்தீங்க. இந்த இடஒதுக்கீடு இருக்கிறதுனால அது மாறுது அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, வேற இடஒதுக்கீடு வேணுன்றவங்க யாராவது ஒருத்தர்?
அண்ணா, 2000 வருஷமாக வந்து மேலே இருக்கவங்க தான் கீழே இருக்கவங்க தான் அடிமைப்படுத்துனாங்க. அந்த 2000 வருஷமாக இவங்களே தான் எல்லாத்தையும் அனுபவிச்சாங்க. அவங்களுக்கும் மேலே வரணும்ல. என்னதான் எதோடிக்கு இருந்தாலும் இந்த ஹையர் அஃபிஷியலாக முன்னே எஸ்பிஐயில் வந்து போனீங்கன்னா 107 சீட்டில் வந்து 87 சீட்டு ஃபுல்லாக ஓசியில் இருக்கவங்க தான் இருக்காங்க. மிச்சம் இருக்கவங்க 7 பேர் 8 பேர் தான் எஸ்சியில் இருக்காங்க. அதனால எதோடிக்கு வேணும்னு சொல்கிறேன், நியாயமான முறையில் வேணும்னு.
ஓகே, இப்போ உங்களை ஒரு வேட்பாளர் இப்போ முதல் முறையாக நீங்கள் வாக்களிக்க போறீங்க. நீங்கள் முதல்ல வந்து அரசியலை எங்கே தெரிஞ்சுக்கிறீங்க? அரசியலை எதில் வந்து கற்றுக்குறீங்க?
சோஷியல் மீடியாவில்.
சோஷியல் மீடியா, அதில் என்ன தெரிஞ்சுப்பீங்க?
இப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாலே எல்லா ஸ்டேட்டஸும் வந்து அரசியல் எலெக்ஷன் பற்றி தான்.
சோஷியல் மீடியாவில் வர எல்லா விஷயமும் நம்பலாமா?
நம்பக்கூடாது தான். 50% ரூமர்ஸாக இருந்தாலும் 50% உண்மையும் இருக்குல்ல.
இந்த பக்கம்
வீட்டில் அப்பா சொல்லி தெரிஞ்சுப்பேன்.
வீட்டில் அப்பா சொல்லி தெரிஞ்சுக்கிறீங்க. Okay, fine. So இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு வேட்பாளர் வராங்க. இப்போ வந்து மாற்றம் தேவையா தேவையில்லையா இந்த முறை தேர்தலில்? மாற்றம் தேவை. ஓகே, உங்களை நோக்கி ஒரு வேட்பாளர் வராரு அப்படின்னா அவருடைய தகுதிகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எதன் அடிப்படையில் உங்களுடைய வாக்குகளை செலுத்தீங்க ஒவ்வொருத்தரா?
ஃபஸ்ட்டு நான் பார்க்குறது என்னென்னா, அவர் வந்து நம்மளோட ப்ராப்ளம் அவருக்கு தெரிஞ்சிருக்கா, அதுக்கப்புறமா அவருடைய ஐடியா என்ன, அவர் இதெல்லாம் என்கிட்ட சொன்னால் தான் நான் அவருக்கு ஓட்டு போடுவேன், இல்லைனா அவர் ஐடியா என்கிட்ட சொன்னால் தான் நான் ஓட்டு போடுவேன், இல்லைனா அவருக்கு ஓட்டு போட மாட்டேன்.
ஐடியாலஜி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த முறை பார்த்துருக்கீங்களா யார் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு?
இல்லை, நான் பார்க்கலங்க.
இன்னும் பார்க்க
ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் வரல. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க வந்து எனக்கு அவங்க ஐடியா சொன்னால் தான், இந்த மாதிரி எனக்கு அது கன்வின்சிங்காக இருந்தால் தான் நான் வந்து அவருக்கு ஓட்டு போட முடியும்.
ஸோ ஒரு ஐடியாலஜி பேஸ் பண்ணி தான் நீங்கள் வாக்களிப்பீங்க. கொள்கை பற்றி பேசும்போது இப்போ இருக்கிற கட்சிகளில் கொள்கை, இவருடைய கொள்கை வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற கட்சிகள்?
டிடிவி தினகரன் சாரோடது.
அமமுக. என்ன கொள்கை பிடிச்சிருக்கு?
அவர்கிட்ட வந்து அவ்வளோவா பெரிய ஹெட் யாருமே கிடையாது. அவர் ரூல் இப்போ வந்து எலெக்ஷன் நிற்கிறாங்க, ஆனால் அவர்கிட்ட வந்து பெரிய ஹெட் யாருமே கிடையாது. அவருக்கு ட்ரஸ்ட் அவர் மேலே இருக்குது. என்னால் நல்லது செய்ய முடியும், நான் அதனால் எனக்கு தெரிஞ்சவங்களை நிறுத்தி நான் ஜெயிப்பேன் அப்படின்ற நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குது. அதனால் அவருக்கு பிடிச்சிருக்கு சார்.
ஓகே.
சீமான்.
சீமான், ஏன் சீமான்?
அவருடைய கொள்கைகள் பிடிச்சிருக்கு.
அவர் பேசுகிற கொள்கைகள் பிடிச்சிருக்கு, அதனால.
சீமான் தான் சார்.
சீமான். ஓகே, ரெண்டு பேர் சீமான் சொல்லியிருக்கீங்க, ஒருத்தர் டிடிவி தினகரன் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஏதாவது ஒரு தலைவருடைய அந்த பிரச்சாரத்தின் டைமில் பேசின அந்த சில வாக்கியமாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய டேக்லைனாக இருக்கலாம், அதெல்லாம் பயங்கரமாக வந்து மக்களிடையே வந்து பிரபலமாயிரும். அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது?
தாமரை மலர்ந்தே தீரும்.
தாமரை மலர்ந்தே தீரும். யாரு?
தமிழிசை.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்.
செய்வீர்களா அப்படின்ட்டு.
நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
ஜெயலலிதா
அவங்க சொல்லுவாங்க. வேற இந்த மாதிரி வேற நீங்க உங்க மனசுல பதிந்த வசனங்கள்?
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். வேற இந்த பக்கம்?
Sleeper cells. Sleeper cells.
Sleeper cells activate பண்ணிடுவேன் அப்படின்னு யார் சொல்லுவா?
TTV Dhinakaran sir.
TTV Dhinakaran. சரி, இப்போ நீங்க வந்து பார்த்து ரசிச்ச மீம் ட்ரால்ஸ் அதெல்லாம் என்னென்ன? இந்த தேர்தல் சமயத்துல இந்த கட்சி தலைவர்களை பற்றி நீங்க பார்த்து ரசிச்சது?
பாமக.
பாமக என்ன?
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, அதை மாத்தி இவங்க மீமா போட்டிருந்தாங்க.
ஆமா, அவர் அதிமுக
திருடிட்டு இருந்தார். இப்போ அங்கேயே போய் கூட்டணி வச்சிருக்காரு. அதுதான்.
கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ்டான ஒரு விஷயமா இருக்கும்னு நம்புறீங்களா? அதாவது கருத்து கணிப்பில் வந்து இந்த கட்சி ஜெயிக்கும்னு சொல்கிறவங்க அவங்க ஒரு சைடு எடுத்து பயாஸ்டாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு கட்சிக்கு ஆதரவாக வேணுன்றதுனால அந்த கட்சி ஜெயிக்கும்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? மித்தவங்கெல்லாம் வந்து கருத்து கணிப்பு முடிவு சரியானது தான், ஆனாலும் அது என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் பார்த்துட்டீங்க, முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க இவருக்கு வாக்களிங்க அப்படின்னு, அதை எத்தனை பேர் கேட்பீங்க? ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதுனால எத்தனை பேர் முடிவு பண்ணுவீங்க? ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதையும் கேட்க மாட்டீங்க. எல்லா முடிவும் நீங்களே தான் எடுப்பீங்க. உங்களுடைய தனிச்சையான முடிவாக தான் இருக்கும். உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது, யார் சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க. சரி, கட்சி தலைவர்களுடைய கொள்கைகள்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல, அதில் உங்களுக்கு பிடிச்ச கொள்கைகள் என்னென்னவா இருக்குது? இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும், அடுத்த பிரதமருக்கான வாய்ப்பு உங்களுடைய பார்வையில் மோடியா ராகுலா? ஒவ்வொருத்தரா. மோடி.
மோடி.
ஏன் மோடி?
ஏன்னா அவர் டிமானிட்டேஷன் எடுத்துகிட்டு வந்தப்போ நிறைய பேருக்கு கோவம் இருந்துச்சு. பட் ஆனால் அதோட லேட்டர் எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கரப்ஷன் கொஞ்சம் கம்மியான மாதிரி எனக்கு தோணுது.
இப்போ டிமானிட்டைசேஷன் பண்ணதுனால கரப்ஷன் கம்மியாக இருக்குன்னு நம்புறீங்க?
கொஞ்சம் கம்மியாச்சு.
அப்படியா? கரப்ஷன் கம்மியாக இருக்கா? கம்மியாக இருக்குன்றவங்க கை தூக்குங்க. டிமானிட்டைசேஷன் பண்ணியிருக்கு, அதனால கரப்ஷன் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிற நண்பர்கள் கை தூக்கலாம். ஃபைன், அதுக்கு நீங்களே பதில் சொல்லலாம்.
இது எனக்கே இன்னொன்று பாயிண்ட் என்ன, எனக்கு எதுக்கு மோடி தோணுச்சுன்னா, லைக் ராகுல் காந்தி வந்து அவருடைய சைடு இன்னும் பவராக இன்னும் காட்டல. பட் மோடி வந்து நான் நியூஸ் சேனலில் முக்கால்வாசி டைம் பார்க்கும்போது தப்போ நல்லதோ அவங்க மோடியோட கட்சி இல்லைனா அவங்களோட தொண்டர்கள் இல்லைனா மோடியே வந்து அப்பப்போ பேசிகிட்டு இருப்பாங்க. பட் ராகுல் காந்தி நான் பார்த்த வரைக்கும் ராகுல் காந்தி இல்லைனா காங்கிரஸ் அவங்க டீம்லேருந்து அவ்வளோவா ஒன்றும் அவ்வளோ பூஸ்டப் பண்ணி பண்ணல.
சரி, கரப்ஷன் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்களா டிமானிட்டைசேஷனால, அது எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
ஏன்னா என் ஒப்பீனியன் என்னென்னா, இப்போ 2000 ருபீஸ்லாம் எடுத்துகிட்டு 2000 ருபீஸ் வச்சாங்க. அது ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சு. அப்புறமா நான் யோசிச்சப்போ என்ன தோணுச்சுன்னா, லைக் இப்போது கரப்ஷன் ஏற்கனவே பயங்கரமாக காசு சேர்த்து வச்சுருந்தவங்க கூட பேங்க்கில் தான் போய் டெபாசிட் பண்ணி ஆகணும். நான் அந்த ரோடு எரிச்சா அது யூஸ் இல்லை. அதனால அவங்க அந்த கஷ்டம் இப்போ நெக்ஸ்ட் ஆட்சி மாறிடுச்சுன்னா இப்போ 2000 போய் திருப்பி 1000 வரக்கூட சான்ஸ் இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால அவங்க அந்த பயத்தில் அந்த கரப்ஷன் கம்மி பண்ணியிருக்கலாம்.
கரப்ஷன் கம்மியாகலை, பட் ஆனால் வறுமை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ புதுசாக வந்து ஜிஎஸ்டி எல்லாம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து ரிச்சாக இருக்கிறவங்களுக்கு வந்து it's not a matter. ஆனால் வந்து ஆல்ரெடி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த ஜிஎஸ்டினால பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அவங்களோட டெய்லி டே டு டே லைஃப்பில் அவங்க இன்னும் எக்ஸ்ட்ராவாக தான் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்களே தவிர அவங்களோட ப்ராப்ளம்ஸ் இன்னும் குறையல. இப்போது மோடி கொண்டு வர எல்லா இன்ஃப்ளூயன்ஸஸுமே ரிச்சாக இருக்கிறவங்களுக்கு வந்து it is useful.
பணக்காரங்க அத்தனை பேருக்கும் வந்து மோடி அவர்கள் சொல்கிற திட்டம் வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் வந்து அது வந்து மோடி வந்து பணக்காரங்களுக்கான ஒரு ஆட்சியாக பார்க்குறீங்க.
ம் ஆ அது ஆமாம்.
ஓகே, அப்போ உங்களுடைய சப்போர்ட் வந்து ராகுலுக்கு தான். ஓகே, thanks. அடுத்து
சார், மோடி வந்து டிஜிட்டல் இந்தியாவை கொண்டு வரேன் அப்படின்னு அது சொல்லியிருக்காரு. அது ஒரு நல்ல பாயிண்ட். அப்புறமா ஸ்வச் பாரத்.
ஸோ மோடி ஆதரிக்கிறீங்க.
எஸ்.
அடுத்து
ராகுல் காந்தி தான். ஏன்னா வந்து மோடி ஜெயிச்சு அடுத்த 5 இயர்ஸில் வந்து அவர் அடுத்த நாள் எலெக்ஷனில் எங்கேயுமே ஜெயிக்கல. ப்ளஸ் வந்து அவருடைய ஜிஎஸ்டி டிமானிட்டேஷனால நிறைய பிஸ்னஸ் வந்து மிடில் கிளாஸ் பிஸ்னஸ்லாம் வந்து நிறைய ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இந்த இந்தியாவில் வந்து மிடில் கிளாஸ் தான் ஜாஸ்தி.
ஓகே ஓகே,
ஸோ ராகுல் தான் ஜெயிப்பார்.
ராகுல் காந்தி தான்.
ராகுல் காந்தி.
ஏன்னா மோடி வந்து நிறைய பிளான்ஸ் ஜிஎஸ்டி அது இதுன்னு கொண்டு வந்தாலுமே நிறைய அது எதுவும் சக்ஸஸ்ஃபுல் ஆன மாதிரி தெரியல. எல்லாமே வந்து மக்கள்கிட்டேருந்து ப்ரொட்டஸ்ட்டு அந்த மாதிரி தான் நிறைய வந்திருக்கு அதுலேருந்து.
ஓகே, ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி தான் சார். மோடி வந்து என்னதான் ஜிஎஸ்டி, டிமானிடைசேஷன், டிஜிட்டல் இந்தியா கொண்டு வந்தாலும் நிறையா பேருக்கு தெரியாதுல்ல டிஜிட்டல் இந்தியா பற்றி. இன்னும் படிப்பறிவு இல்லாத மக்களே முதல்ல நிறையா பேர் இருக்காங்க. எல்லாருமே படிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ தான் கிராமத்துலேருந்து நிறைய பேர் படிக்கணுன்னே வெளில வராங்க. ஸோ அவங்களுக்கு
இன்னும் இங்கே எஜுகேஷன் மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் போய் சேரலை, அதுக்குள்ளே நீங்கள் டிஜிட்டல் இந்தியான்னு போயிட்டீங்க.
போய் சேரல. அதுக்குள்ளே டிஜிட்டல் இந்தியான்றது ரொம்ப பெரிய மாற்றம் சார். கொஞ்சம் சின்னதுலேருந்து
அந்த ஒரு மாற்றம் வந்து அடுத்த ஒரு லெவலுக்கு நம்ம நாட்டை கொண்டு போவோம் இல்லையாமா?
நாட்டை கொண்டு போவோம் சார். என்னதான் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சிருந்தா தானே, கற்றது தான் கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க.
இப்படி தெரிஞ்சவங்கெல்லாம் அப்படியே முன்னேறி போயிட்டே இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும்.
தெரிஞ்சவனுக்கு மட்டும் முன்னேறி போயிட்டு இருந்தால் எப்போ மீதி படிக்காத மக்கள்லாம் முன்னேறி வருவாங்க சார்.
படித்தவங்கெல்லாம் அவங்கள அப்படியே முன்னேற்றி கூட்டு வரலாம்ல பின்னாடி.
என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு
இப்போ நம்மளே தான் என்ன சொல்கிறோம், நாட்டில் வந்து டெவலப்மெண்ட் இல்லை, நாடு முன்னேறலை அப்படிங்கிறோம். முன்னேற்றத்துக்கு போகும்போது நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் முன்னேறி போயிட்டு இருக்கீங்களே பின்னாடி இருக்கவங்கள பாருங்க அப்படின்றோம். முன்னேற்றமும் பின்னாடி இருக்கவங்களையும் முன்னேற்றணும் அப்படிங்கிறது சரியான முறையாக இருக்கும்.
ஆமாம் சார். யார் சார் இப்போ பின்னாடி பார்க்குறா? யாருமே பார்க்க மாட்டேன்றாங்களே.
ஸோ முன்னேறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பின்னாடி இருக்கவங்கள சேர்த்து முன்னேற்றுங்க.
முன்னே எல்லாருக்குமே ஒத்து போகிற மாதிரி எல்லாருமே முன்னேறினா பரவாயில்ல சார்.
ராகுல் காந்தி தான் சார். ஏன்னா அந்த பட்டேல் சிலை அவ்வளோ கோடி கொடுத்து இந்த டைமில் கட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி செஞ்சுருக்காரு மோடி. அது தேவையில்லை.
சிலை கட்டினது கேட்குறீங்க. இப்போ அந்த சிலையினால் வந்து அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும், அங்கே இருக்கிற டூரிசம் டெவலப் ஆகும். அது மாதிரி அது ஒரு பெருமையான விஷயமா இருக்கும் இல்லையா? எவ்வளோ நாள் தான் நம்ம வந்து அமெரிக்காவை பார்த்தே சொல்கிறது ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பெருசாக இருக்குது அப்படின்னு.
இப்போ தேவைப்படல அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ அது தேவை கிடையாதுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, ஏன்?
ராகுல் காந்தி தான் சார். 10 லட்ச ரூபாய்க்கு கோட்டு போட்டார் சார் அவருக்கேவும்
ம்,
மோடி. ஆனால் அதனால என்ன யூஸ் சார்? கீழே எத்தனையோ பேருக்கு ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்காங்க. அது ஒன்று சார். அதுக்கப்புறம் இருந்துட்டு வெளிநாட்டுக்கு எவ்வளவோ சுற்றுப்பயணம்லாம் போனார். அதனால நம்ம நாட்டுக்கு என்ன பெனிஃபிட்டு?
விவசாயிங்க இது இப்போது நிறைய போராட்டம்லாம் பண்ணாங்க.
விவசாயிகள்,
ஆனால் அதில் அவங்க பிஜேபி எதுவுமே பண்ணல.
வேற என்ன மாதிரியான பிரச்சனைகள், வேற என்னென்ன மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்து இந்த முறை நீங்கள் வாக்களிக்கிறத நிர்ணயிக்க போகிறது?
அன்எம்ப்ளாயபிலிட்டி.
அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலைவாய்ப்பின்மை. இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் வந்து வேலைவாய்ப்பின்மை வந்து பிரச்சனையாக பேசப்படுது. இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். ஓகே, வாரிசு அரசியலை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லையா? ஆதரிக்கிறவங்க மட்டும் கை தூக்கலாம். நான் வாரிசு அரசியலை ஆதரிக்கிறேன். ஒருத்தர் கூட இல்லை, 2 பேர் ஆனாங்க, இப்போ 6 பேர் 8 பேர் ஆயிருக்காங்க. ஓகே, வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறவங்க ஓகே. ஸோ இங்கே இருக்கிற பெரும்பான்மையான மக்களுடைய பார்வை வந்து வாரிசு அரசியலை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, இப்போது நீங்கள் எல்லாருமே வந்து சம உரிமை அப்படின்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ நாம் தமிழர் சீமான் அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 50-50% வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அவருடைய வேட்பாளர்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமா இருக்காதா? இதை வரவேற்கிறீங்களா இல்லையா? எல்லாருமே வரவேற்கிறீங்க. ஒரு மாற்றம் தேவை அப்படின்னா இந்த முறை உங்களுடைய வாக்குகள் மாற்றத்தின் அடிப்படையில் இருக்குமா? ஒரு புதிய கட்சிக்கு எத்தனை பேர் வாக்களிக்க போறீங்க? ஓட்டுக்கு பணம் வாங்குறது சரியா? எத்தனை பேர் ஓட்டுக்கு பணம் வாங்கலாம்?
காசு கொடுத்தா வாங்கலாம் சார், நம்ம காசு தானே, அதனால் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் ஆமாம், திரும்ப அதனால் வாங்கிக்கலாம்.
அவங்க கொடுக்கறதுல நம்ம பைசா தான், எப்படியோ ஒரு வழியில திரும்ப இப்போ வருது, அதனால வாங்கிக்கலாம் அப்படிங்கிறீங்க.
நம்ம ஓட்டை நம்ம இஷ்டப்பட்டு யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு போடலாம்.
இங்கே இருக்கிற எல்லாருமே இதை எதிர்க்கிறீங்க இல்லையா? இது என்னதான் வந்து ரொம்பவே நம்ம வந்து உணர்ச்சி பூர்வமாக பேசினாலும் வாங்கினது நம்ம பைசா தான், நாம ஏன் வாங்கிக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் படத்துலையும் FBயில் நம்ம ஒரு போஸ்ட்டாகவும் ட்ராலாகவும் மீமாவும் போட்டாலுமே வந்து பணம் கொடுப்பதும் வாங்குவதும் சட்டப்படி குற்றமான விஷயமா இருக்கும். அதை எந்த தருணத்திலும் இந்த களம் ஆதரிக்காது. அந்த பழக்கத்தை நீங்களும் மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. உட்காருங்க. தேர்தல் ஆணையத்தை வந்து நம்புறேன் அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்? தேர்தல் ஆணையம் கரெக்டான வகையில தான் வந்து தேர்தல் நடத்துறாங்க அப்படின்ற நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கு? நான் நம்பல தேர்தல் ஆணையத்தைன்றவங்க மட்டும் கை தூக்கலாம். என்னப்பா யாருமே தூக்க மாட்டீங்க, திடீர்னு எல்லாம் தூக்குறீங்க. சரி, எத்தனை பேர் நம்பல தேர்தல் ஆணையத்தை, அதை வந்து சரியா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கலன்னு நினைக்கிறீங்க இப்பயுமே? Okay fine. தேர்தல் ஆணையத்தை நம்புறவங்க வந்து அது சரியாக தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதில் யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, ஒரு இண்டிவிஜுவல் பாடி தான் அது அப்படின்னு நம்புறீங்க. Okay fine. நோட்டாக்கு எத்தனை பேர் இங்கே ஆதரவு தெரிவிப்பீங்க? நோட்டா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்க எத்தனை பேர்? வாக்களிக்க போகிறேன், நோட்டாக்காக தான் போகிறேன், வேட்பாளர்லாம் முக்கியம் இல்லைங்க அப்படின்னு. ஸோ நோட்டாவை தான் ஆதரிப்பீங்க, வேட்பாளர்லாம் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் எதுவும் வேணாங்க, யாருமே வேணாம், நீங்கள் என்ன நல்லது சொல்ல கேட்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. Okay fine. நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நீங்கள் ஒரு தலைவர்கிட்ட கேள்வி கேட்க போறீங்க அப்படின்னா எந்த தலைவராக இருப்பார், என்ன கேள்வி கேட்பீங்க?
அவர் வந்து எந்த திட்டம் வேணால் எடுத்துகிட்டு வரட்டும், எல்லாரையுமே கன்சிடர் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யணும். நான் வந்து அவர் வந்து டீயில் ஆற்றுனேன் அப்படின்லாம் பேசுகிறார்ல, இப்போ அதே டீ கடையில் ஆற்றுறவனுக்கு அவர் என்ன செஞ்சார் அப்படி தான் சார் தோணும்.
நான்
பேசிக்காக இருக்கவங்கள முதல்ல பார்க்கணும். நீங்கள் வந்து பணக்காரங்களை பார்க்கவே தேவையில்ல, அவங்க எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்க போகிறாங்க. எது பண்ணாலும் அவங்க ஒரு வகையில் வந்து செட்டில் ஆகிடுவாங்க சார். ஆனால் வந்து மிடில் கிளாஸோ இல்லை பிலோ மிடில் கிளாஸ்க்கும் பிரச்சனை இல்லை, அவங்க அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் மிடில் கிளாஸ் அப்படி கிடையாது, அந்த மாத வருமானம் தான் எல்லாமே. அது மொத்தத்தையும் நீங்களே வாங்கிட்டா பேலன்ஸ் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து மிடில் கிளாஸை அவங்க மைண்ட் பண்ணி தான் எதுவாக இருந்தாலும் பண்ணணும்.
விமன் சேஃப்டிக்காக எதுவுமே ஸ்டெப் எடுக்கல.
பெண்களுடைய பாதுகாப்புக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. வேற
இப்போ ராகுல் காந்தி வந்து சப்போஸ் பிரைம் மினிஸ்டர் ஆனானா என்னென்ன இந்தியாவுக்கு கொண்டு வருவார்? இந்தியாவை டெவலப் பண்ண என்னென்ன செய்வார்?
அதான் அவர் திட்டமாக கொடுத்துருக்காருல்ல, அஜெண்டா என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அறிக்கை வாக்குறுதிகள் அதை நம்பலையா?
அவர் சொல்கிற எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுவாரா?
தேர்தல் பிரச்சாரங்களில் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது வந்து சில மாதிரியான சில வாசகங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, யுக்திகள் பயன்படுத்துவாங்க. நீங்கள் பார்த்த ஃபன்னியான தேர்தல் பிரச்சாரங்கள் ஏதாவது இருக்கா?
விஜயகாந்த் சார் பிரச்சாரம்லாம் வந்து ஃபன்னியாக இருக்கும் எவ்ரி டைம்.
இப்போ விஜயகாந்த் அவருடைய பிரச்சாரங்கள் வந்து ஃபன்னியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்க்குறது அவர் பேசும்போது பார்க்குறீங்களா, இல்லை சோஷியல் மீடியாவில் அதை வந்து ஃபன்னியாக பண்ணி போடும்போது பார்க்குறீங்களா?
அவர் பண்ணுறத வச்சு தான் அவங்க ஃபன்னியாக காட்டுறாங்களே.
ஸோ பேசுகிற விதங்கள் அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஓகே. அதே மாதிரி வந்து இந்த பஞ்ச் டயலாக்லாம் வந்து இந்த தேர்தல் சமயங்களில் அதிகமாக பேசுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கேட்ட பஞ்ச் டயலாக் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பில்லை ராஜா, சீமான் அவர்கள் சொன்னது.
அவர் சொன்னது தான்.
அது வந்து ட்ரெண்டிங் ஆயிருச்சு. எல்லாம் அவங்கவுங்க தேவை இப்போ வரைக்கும் ட்ரெண்டாக தான் இருக்குது.
இப்போ வரைக்கும் ட்ரெண்டாக தான் இருக்காது.
ஓகே,
ஏதாவது ஒரு தேர்தலில் தோல்வி அடைஞ்சோம்னா கவலைப்படக்கூடாது, சிரிச்சுக்கிடணும்.
அதெல்லாம் அப்படியே சிரிச்சுக்கணும். அடுத்து
தூக்கி அடிச்சிரும் பார்த்துக்கோ.
தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க, கேப்டன் சொன்னது. அடுத்து
You are anti Indian.
Anti Indian யாரு?
Anti Indian. இவர் கேட்டு பிஜேபி பார்ட்டி தான் சார். அவர் கேள்வி கேட்டது பேர் ஞாபகம் இல்லை சார்.
அவர் பேர்லாம் தெரில, ஆனால் வந்து H Raja.
H Raja. H Raja.
சரி, ஓகே. அதாவது ரொம்ப சீரியஸாக சொல்லியிருப்பாங்க, ஆனால் அது வந்து பயங்கரமாக ட்ரால் ஆயிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ரசித்த விஷயங்கள் வேற.
தர்ம யுத்தம்.
தர்ம யுத்தம் யாரு?
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ். யாருக்கு அகேன்ஸ்டா?
சசிகலா அவங்க அகேன்ஸ்ட்.
சசிகலா அவர்கள் எதிர்த்தா. சமீபத்தில் நீங்கள் பார்த்து ரசித்த மீம் ட்ரோல்ஸ்.
அதான் அந்த ராகுல் காந்தி டிரான்ஸ்லேட்டர் வந்து தப்பாக பேசுனது. அதில் வந்து ஸ்கூல் அந்த அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தன் இப்போ வந்து நான் வந்து சிங்கிள் அப்படின்னு சொன்னால் இவன் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு நாம சொல்கிற மாதிரி.
ஸோ நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து இவ்வளோ நேரம் மாணவர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்முடைய நோக்கமும் இதுதான். நீங்கள் முதல் முறை வாக்காளர்கள், உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது, எந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் வந்து இந்த முறை உங்களுடைய வாக்கை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறோம். ஸோ நிகழ்ச்சியோட இறுதி பகுதியில் வந்துட்டோம். ஒரு விஷயம் சொல்லி நிகழ்ச்சி இறுதி பண்ணிடலாமா? எழுந்துக்கலாமா? என் வாக்கு விற்பனைக்கல்ல, என் வாக்கு என் உரிமை. இதே போல வேற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திக்கலாம். அதுவரை கொண்டு விடைபெறுவது எம்.எஸ். சதீஷ். தொடர்ந்து இணைந்திருப்போம். இது நியூஸ் 18.